ஸ்விம்மிங் பூல் போகிறோம் இன்னைக்கு. அதான் video 30 days 100 video challenge. இதுதான் ஃபஸ்ட்டு டைம். ஸ்விம்மிங் பூல் வந்து மனோ ஆசிரியா ஏங்க கால் வைக்கிறது எடுத்து விடுங்க வந்து போகிறாங்க. ரூத்தக்கா அண்ணா கூப்பிட்டாங்க. நானா ஸ்விம்மிங் பூலுக்கு வரேன்னு குதிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஸ்விம்மிங் பூல் இருக்கா தெரில, உள்ளே விடுவாங்களா தெரில, ஆனாலும் கிளம்பி போயிட்டோம். போகிறோம், அங்கே போய் காட்டுறேன். பொன்னியம்மன் மேடு அங்கே தான் வந்திருக்கோம். அந்த பொன்னியம்மன் மேடில் தான் ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு.
அதெல்லாம் இல்லை, போற வழி.
போகிற வழியில இருக்கா? அவ யாரும் பொன்னியம்மன் மேடு வந்துடாதீங்க. குமரன் நகரா? ரொம்ப நாள் ஆகுதுங்க இங்கெல்லாம். எங்கள் வண்டி இருக்கும்போது நாங்கள் வந்திருக்கோம் இந்த ஏரியாக்கெல்லாம். கிட்டத்தட்ட 2 இயர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 3-4 இயர்ஸ் என்னங்க வரவே இல்லைல்ல. அம்மா ஹோட்டலில் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு தட்டிட்டு இருக்காங்க. இப்பயுமே ஆரம்பிச்சிருவாங்க போலல. இன்னைக்கு நம்ம அம்மா ஹோட்டலில் சப்பாத்தி வாங்கி சாப்பிடலாமா?
வாங்கலாமா?
அதுவும் அங்கே வேன் காலனில தான் சுத்தமாக இருக்கும் ஒரு இடத்துல, அங்கே போய் சாப்பிடலாம். பயம் எப்பவுமே ஆசையாக கிளம்பி வந்துட்டேன்னா நான் நிறைய இடத்துல பல்பு வாங்குவேன். அதுதான் தெரியல எனக்கு. இப்போதான் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன், ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிற வீடியோ பார்த்துட்டு ஐயோ நல்லா இருக்குமே போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். வந்து எங்க மனோ ஸ்விம்மிங் பூல் போற வரீங்களா அப்படின்னு கேட்டான். என்னது நம்ம மனசுல நினைச்சது எப்படிடா ஏஸ்மா கேட்டுச்சு போல அப்படின்னு நினைச்சு. ஸ்விம்மிங் பூல் எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா எல்லா இடத்துலயுமே ஜென்ட்ஸ் இருக்கிறாங்க. லேடிஸுக்கு ப்ரைவேட்டா ஒரு ஸ்விம்மிங் பூல் ஓப்பன் பண்ணா நல்லா இருக்கும். குயின்ஸ்லாண்ட்ல இருக்கா தனியா?
குயின்ஸ்லாண்டில் நம்ம காசு கொடுத்து போனோம்னா அங்கே இருக்கும்.
என்னங்க இவ்வளோ கூட்டமா,
ஏதோ நம்ம ஆளுக்கு வண்டியை காணோம், இன்னும் வரலையா? நம்ம பாட்டு முன்னாடி வந்துட்டோமா? நம்ம ஆளுங்க எங்க தெரியலையா?
ரொம்ப கூட்டமா இருக்கு, பயங்கர கூட்டமா இருக்கு. டேய் இதுல எல்லாம் குளிக்கவே முடியாது ராகமா, சான்ஸே இல்ல பாப்பா. ஐயய்ய
பசங்களுக்கு அது சின்ன பசங்களுக்கு. உனக்கு
இவ்வளவு கூட்டம் இருக்கு. எல்லாம் வெயில் டைம்னால எல்லாமே வந்து அப்படியே குதிச்சிட்டாங்க போல.
கூட்டம் பயங்கரம் அந்த மாதிரியே இல்லையே.
அவங்க பாரு விளாகுக்கு ஹாய் சொல்றாங்க.
ஏன் உனக்கு இல்லை, அங்கே இருக்கிற பசங்களுக்கு வாங்கி இதே ஒருத்தர் வீடு இல்லையா?
ஐயோ அதெல்லாம் குளிக்க முடியாது. ஆமா வீட்டுல ஸ்விம்மிங் பூல் வச்சிருக்காங்க, அதை வாடகை விட்டுருக்காங்க.
வீட்டில் ஒரு ஸ்விம்மிங் பூல் வச்சுருக்காங்க, அதை வாடகை விட்டுருக்காங்க. ரொம்ப நாளாக இருக்குது, பல வருஷமா இருக்குது.
ஏமாந்து போயிருக்கேன். இல்லை வேற மனோ வேற ஃபீல் பண்றான். நானே பயங்கரமா ஏமாந்துருக்கேங்க. என்ன பண்றது? யார் வீட்டுல ஸ்விம்மிங் பூல் இருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்கெல்லாம் வரோம். அம்மா ஸ்விம்மிங் பூல்ல நல்லா குளிச்சியா?
ஒன்னுக்கு குளிக்கல.
இவன் அழுகுறாங்க. நான் தான் ரூம் போட்டு அழுகணும், நீ கூட்டு வந்ததுக்கு. ஸ்விம்மிங் பூல் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு
நான் வேற ஏத்தி நாங்க ஜாலியா இருந்தோம். சரி ஸ்விம்மிங் பூல்.
கூட்டமா இருக்குங்க. எங்கேயாவது நல்ல ஸ்விம்மிங் பூல் இருந்தா சொல்லுங்க. அப்புறமா ரோஸ் மில்க் கடைக்கு வந்திருக்கோம்.
50 ரூபாவா? ஐஸ்கிரீம் போட்டா 10 ரூபா தான் அதிகமா? சரி, எப்படி சாப்பிடணும் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு குடிச்சிடணும், அப்புறம் ஐஸ் சாப்பிடணும்.
ஆ
இல்லைன்னா ஐஸ் சாப்பிட்டு குடிக்கலாம், நம்ம இஷ்டம் தான். பார்த்தல எக்ஸ்பர்ட்
அச்சுமாங்க பாரு.
அச்சு பாருங்க.
வயசு சைஸ் இருக்கிற அந்த பாட்டில் அதே குடிச்சு இந்த நேரத்து அக்கா ஸ்டேட்டஸ் போட்டனால போன் வச்சு ஓடி ரிமோட் வச்சு காமெடியா இருந்தது.
ஆ, அந்த வீடியோ அனுப்பிச்சு விடுங்கக்கா. பாருங்க,
சின்ன வயசுல. ஹலோ சொல்லினா
பேசிக்கா ரோஸ் மில்க் பிடிக்காது, ஆனா இது ஏதோ ஒரு டேஸ்டா இருக்காது, எனக்கு சொல்ல தெரியல.
அதுல எவ்வளவு குண்டா இருப்பா பாத்தியா?
எனக்கு காது கிழிஞ்சிரும் போல. குளிர்
குளோரிக்கு நீ நல்லா எக்ஸசைஸ் பண்ணு. யோ, இவன் காலில் இவனே பண்ணிக்கிறானா? இது கால் எட்ட.
போனா ஆடே. எங்க ஃப்ரெண்டு அண்ணா, எங்க ஸ்கூல் தான் அண்ணாவும். இவனுங்க பாருங்க, இவங்க ரன்னிங் ரேஸ், இவங்க ட்வின்ஸ், அண்ணாவுடைய பசங்க, கார்த்தி அண்ணாவுடைய பசங்க. ஏ, உன் பேர் என்னதுடா? இமான். எங்க அப்பா பேரு, என் ஹஸ்பண்ட் பேரு. ஆமா. அச்சு என்ன ஆச்சு பண்ண?
அந்த ஃபேனை ரொம்ப நேரம் விட்டுக்கிறேன். 10 நிமிஷம் விட்ற, அந்த ஃபேன் போக மாட்டேங்குது மேல.
இப்ப தெரியுதா என் ஃபேஸ் இதுல?
ஆ தெரியுது,
100 வீடியோ போட முடியுமா? பெஸ்ட் செவன்ராஜ் ப்ரோ தான் இந்த சேலஞ்ச் பண்ணுங்க பண்ணுங்கன்னு பல மாதங்களா கேட்டுட்டு இருக்கிறாரு. பண்ண முடியுமா தெரியல. பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
100 வீடியோ போட்டா ஒரு நாளைக்கு அப்ப எத்தனை வீடியோ போடுவோம் நம்ம?
3 வீடியோ 4 வீடியோ போடணும்.
ஆ சரி போடலாம்.
விளாடுங்க. இங்க ஏன் இங்க கண்டுபிடிக்க முடியாதுடா, கஷ்டம்.
விளையாடக்கூடாது, இங்க ஒண்ணும் முடியாது. வேண்டாம் வேண்டாம்.
பார்த்தீங்கன்னா கம்பி கட்டுற கதைகள். இது பாருங்க, கம்பி மேலே நின்றுருக்கான். என்னடா பண்ற சொல்லு?
நான் கம்பி மேல இருக்க போறேன்.
கம்பி மேலே இருக்க போறியா?
நான் கம்பி மேல உட்காருவேன்.
உட்காருவியா?
என்ன இவ்வளோ தூசி?
இது எதுக்கு வச்சிருக்காங்க தெரியுமா? ஆ,
இல்லையா?
அப்படியாண்ணா? ஐயோ, அந்த ஃபேனுக்காக எவ்வளோ நேரம் அலைஞ்சு ஃபேனை வாங்கிட்டு வந்தாங்களாங்க.
அங்க இல்ல அசியா பாரு. அங்கே பார்த்துட்டு அதுதான் நில்லு போயிடு. நீ நில்லு, விட்றேன் பாரு. இப்படி வச்சுட்டு அப்படி விடணும். அசிரியாவே ஃபேனு கீழே தான் விட்றாரு. சூர்யா வாடா, வாடா, விட்றது வாடா, வாடா. அதுதான் முடிஞ்சு. அசிரியா இதுல உட்காந்து ஏ நான் பயப்படுறேன். டேய் சீட்ல உட்கார்றா, எங்கடா வந்து உட்காந்துக்கிற? சீட் எட்டலையா? ரோஸ் மில்க் குடிச்சிட்டு வந்துடுறேன் ஆளுக்கு. நல்லா ஐஸ் போட்டு குடிச்சிட்டு டான்ஸ் ஆக. அதுவும் இப்போ தாக வந்துச்சு அதுக்குள்ள.
ஒன்னு ஐஸ், இன்னொன்று ஐஸ் இல்லையா?
அப்படியா?
ரோஸ் மில்க் மூணு குச்சி வந்துங்கிறாங்க.
ரெண்டு ஐஸ் தான்.
நாங்க ஒன்று ஐஸ் இல்லாம ரெண்டு ஐஸ் இல்லாம ஒன்று வந்து ரெண்டுமே கலந்து.
சரி இருங்க வாங்க, உங்களுக்கு ஒரு கேம் வைக்கிறேன் வாங்க.
ஐயோ, நான் இல்ல.
இங்க ஒரு சாம், அங்க ஒரு சாம் ஓடிடுறாங்க கேமரா வைத்தாலே. விடு.
ஒரு வாட்டி தான் சான்ஸ்.
என்னடா அது பின்னாடியே போகுது, முன்னாடி வர மாட்டேங்குது.
நானே நானே. ஐயோ, என்ன சார் இது பிடிக்கிறீங்களா? நான் போய் எடுப்பேன்.
என்னடா முன்னாடி போக மாட்டேங்குதே.
நானே இப்ப நானு இப்போ அப்புறமா நானே. கொஞ்சம்.
குளோரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உட்காந்து செய்யற வேலை மட்டும் தான் செய்யும். மாவு அரைக்கிறது. இதுக்கு பதிலாக ஒரு அம்மியில மாவு அரைச்சுன்னு வச்சுக்கா, சாரி அம்மியில மாவாட்டத்தில் மாவு அரைச்சோன்னா மாவு கிடைக்கும்.
வாங்கல நடக்க.
நீ பெரிய பையன் உட்காரக்கூடாது. குளோரியாக்கு நல்ல எக்ஸசைஸ் தான். இன்னொரு ஆள் வந்தாச்சு பேர். அவன் சுத்திடுவான் அதை உள்ள போந்து. கௌரி அண்ணாவா?
ஜோசப் அண்ணா சொல்றான், ஜோசப் அண்ணா சொல்றான்.
போ.
வா சிரிக்கிறான்.
இந்த கொஞ்ச நேரத்துல அதான் நடக்க போகுது இப்போ. அது மாதிரி ஸ்பீடு முடியாது என்னால.
ஏ அவன் வரானா, அவன் வரானா. உட்காருங்க உட்காருங்க. ஐயோ தலை சுத்துதாடா,
நீ வரான்டா உட்கார. அப்ப நீ சுத்து.
தலை சுத்துதாங்க அவளுக்கு. இவன் விட மாட்டான் போல, உட்காரவே மாட்டேங்கிறான், இப்படியே சுத்திட்டு கிடக்குறான். இவன் சுத்துறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சாமானா நீங்க சுத்துங்களா?
இவன் உள்ள போந்துக்கிறான்.
ஏ உட்காருடா
சாமானாவா?
இமான், நீ உட்காருடா, உட்காரு இமான்.
வரியா? உட்காரா. சரி ஸ்லோவா சுத்துறாங்க. காலை மேல விடு, காலை மேல.
ராட்டினத்துக்கெல்லாம் 2 ரூபாய் 2 ரூபாய் சொல்லி கொடுத்துட்டு போனோம்.
ஆளுக்கு 2 ரூபா விடுங்க.
மனக்கு பத்தாதுமா, அவளுக்கு பத்தாதுமா. இதுல இருந்து எல்லோ உட்காரணும் உட்காந்துக்கிறான் கலர் பத்தல. ஏன் இறங்க மாட்டோமா, இவங்களை சுத்தலாம்.
சரி போதும், இறங்கு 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 இறங்கு. மாவரைத்தல்.
சில என்ன நினைச்சிட்டாங்கன்னா இதுல வச்சு உட்காந்து சுத்துறது நினைச்சிட்டாங்க போல.
வந்துரு. ஒன்னாவது புரியுதா? நீ இதை புடி, உனக்கு 15 மார்க் தரேன் நாங்க. சரி நாங்க எல்லாம் ஒத்துக்கிறோம். நீ இதை புடிச்சனா உனக்கு 15 மார்க். சரியா? புடி
இந்த கலர்
புடி புடி. ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம். அடுத்து யாரு? போங்க சீக்கிரம். என்ன நீ வந்து இருக்கிறா?
அவன் பெரிய பையன். 30 days 100 video challenge started. Okay, அதனால் மறக்காமல் பாருங்கள். என்ன வீடியோஸ் என்ன கண்டென்ட் போட தெரில, ஆனால் பர்ஃபெக்டாக எடுத்து வராது. ஏன்னா அப்படியே vlog அப்படியே இருக்கிறத ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சம்மருக்கு உங்கள் குழந்தைங்களெல்லாம் கண்டிப்பாக வெளில கூட்டு போங்க, ஜாலியாக இருக்கும் இந்த மாதிரி ஃபன்னாக. இதை பார்த்தீங்களா என்ன ஃபன்னாக விளாண்டுருக்காங்க. ஓகே பாய். பார்க்குக்கு வெளியா
காசு எடுத்துட்டு வரலையே.
முடியாக்கா?
பசும்பால் விற்கிறான் தம்பி.
ஜிபே இருக்கிறதுல சாம் கையில் இருக்கும் பாருங்கக்கா.
ஜிபேல எங்க இருக்கும்?
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?